ஏய் மச்சான், ராத்திரி 2 மணில புக்கு தூக்கிட்டு உட்காந்து நீ மாசா படிக்கிறேன்னு நினைச்சியா? ஆனா உன் பிரெயின் செல்ஸ் அவங்க பாஸ் ப்ளீஸ் விடுங்கயான்னு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஏ, ராத்திரி 2 மணில உன் பிரெயின் ஃபோக்கஸ்க்கு ரெடி இல்ல. கிளிம்ஃபாட்டிக் சிஸ்டம்னு ஒரு கிளீனிங் கேங் இருக்கு. அதுக்கு தூக்கம் வேணும், பிரெயின்ல இருக்கிற வேஸ்ட் க்ளீன் பண்ண. இல்லனா குப்பை அக்யூமுலேட் ஆயிட்டே போகும். சூரியன் உள்ள போனா அப்புறம் melatonin ஹார்மோன் ரிலீஸ் ஆகும். ஆனா நீ mobile screen, coffee, late night hours fight பண்ணினா உன் பாடி கிளாக்கே கன்ஃபியூஸ் ஆகும். இல்லனா ஸ்டோரேஜே ஒர்க் ஆகாது. கரண்ட் இல்லனா ஃபோன் சார்ஜ் ஆகாத மாதிரி தான். மத்தியானம் 2 மணில உன் பிரெயின் ஃபுல் ஜோஷ்ல இருக்கும். Cortisol level perfect, focus maximum, நியூரான்ஸ்லாம் செம்ம ஸ்பீட்ல ஃபயர் ஆகும். எக்ஸாம்ல டாப் பண்ணணும்னா முதல்ல நல்லா தூங்கு, அப்புறம் செம்மையா படிச்சுக்கோ. ராத்திரி 2 மணி equal to toxin overload, memory mess, brain burn out. மத்தியானம் 2 மணி equal to focus sharp, clarity mass, powerful. உன் பிரெயின் மெஷின் இல்ல, ரெகுலர் மெயின்டெனன்ஸ் வேணும். கிரைண்ட் மட்டும் பண்ணாத, ஃபர்ஸ்ட் ரீசார்ஜ் பண்ணு.